நிவாச சையாசன பாதுகாம்சுக உபதான வருஷாதப வாரணாதிபிஹி ஷரீரபேதைஸ்தவ சேஷதாம் கதைஹி யதோச்சிதம் சேஷ இதீரிதே ஜனைஹி. திருமாலுடைய அடியார்களுக்குள்ளே முதன்மையான தொண்டராக கருதப்படுபவர் ஆதிசேஷன் என்று சொல்லப்படுகிற திரு அனந்தாழ்வான். அவருக்கு இயற்பெயர் அனந்தன் என்பது. சர்ப்பங்கள் நாகங்களுக்கெல்லாம் தலைவராக கொண்டாடப்படுகிறார். ஆனால் உலகத்தில் அவருடைய இயற்பெயரை பலரும் அறிய மாட்டார்கள். ஆதிசேஷன் என்றுதான் அவருக்கு பிரசித்தமான திருநாமம் உலகத்தில் காணப்படுகிறது. சேஷன் என்று சொன்னாலே தொண்டன், சேவகன் என்று பொருள். ஆதிசேஷன் என்றால் மிக தொன்மையான பக்தர், தொன்மையான சேவகன் என்று பொருள்படுகிறது. அப்படி தன்னுடைய தொண்டே தனக்கு அடையாளமாக பகவான் எந்த நிலையில் எந்த அவதாரத்தில் எப்படி இருந்தாலும் அவருக்கு விடாமல் கைங்கரியம் செய்து கொண்டிருக்கிறார் ஆதிசேஷன். சென்றால் குடையாம், இருந்தால் சிங்காதனமாம், நின்னால் மரவடியாம் நீழ்கடலுள் என்னும் புனையாம் மணிவிளக்காம் பூம்பட்டாம் புல்கும் அணையாம் திருமார்க்கு அரவு என்று ஆழ்வார்கள் பாடுகிறார்கள். பகவான் நடந்து சென்றார் என்றால் குடையாக ஆதிசேஷன் இருப்பாராம். ஓரிடத்தில் நின்றால் என்றால் இருந்தால் சிங்காசனமாக இருப்பாராம். பகவான் நடக்கும்போது பாதுகைகளாக இருப்பாராம். இப்படி எந்தெந்த நிலையில் பகவான் இருக்கிறாரோ அதற்கு ஏற்ப கைங்கரியம் செய்வதனாலேயே அவருக்கு ஆதிசேஷன் என்கிற பெயர் ஏற்பட்டது. இப்போது ஏன் ஆதிசேஷனை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம்? திருமால் பெருமையில் சோழ நாட்டு திருத்தலங்களைத்தானே பார்த்து வருகிறோம். அதற்கும் ஆதிசேஷனுக்கும் என்ன தொடர்பு என்று உங்களுக்கு தோன்றலாம். தற்போது நாம் வந்து அடைந்திருக்கக்கூடிய திவ்யதேசம் ஆதிசேஷன் பெயராலேயே வழங்கப்படுகிறது. ஆதிசேஷன்தான் இந்த ஊரில் பகவானுக்கு பூஜை செய்தார். அவருக்காகவே பெருமான் இந்த இடத்திலே காட்சி கொடுத்தார்.
அதனால் இந்த ஊருக்கு நாகப்பட்டினம் என்கிற பெயர் ஏற்பட்டது. நாகம் என்பது பாம்பை குறிக்கும். நாகங்களுக்கெல்லாம் தலைவனாக அரசனாக இருப்பவர் நாகராஜனான ஆதிசேஷன் திரு அனந்தாழ்வான். அவருக்காகவே பகவான் வந்து காட்சி கொடுத்த ஊரானபடியால் தான் நாகப்பட்டினம் என்று இந்த ஊருக்கு பெயர் ஏற்பட்டது. திருநாகை என்கிற பெயரோடு ஆழ்வார்கள் இந்த ஊரை பாடியிருக்கிறார்கள். சோழ நாட்டு திருத்தலங்களுக்குள்ளே பத்தொன்பதாவதாக நாம் இந்த திருத்தலத்தை வந்து அடைந்துள்ளோம். இது மிக தொன்மையான ஒரு ஊர். இந்த நகரத்தின் பெருமையை புராணங்களிலேயே நாம் பல இடங்களில் பார்க்கலாம். குறிப்பாக பிரம்மாண்ட புராணத்தில் சூத பௌராணிகர் தன்னுடைய சிஷ்யர்களுக்கு இந்த ஸ்தலத்தினுடைய மகாத்மியத்தை தெரிவிக்கிறார். அதில் குறிப்பிடும் பொழுது சௌந்தர்ய ஆரண்யம் என்றுதான் இந்த ஊர் குறிப்பிடப்படுகிறது. சௌந்தர்யம் என்று சொன்னால் அழகு என்று பொருள். ஆரண்யம் என்றால் காடு, அழகான காடு என்றும் பொருள் கொள்ளலாம், அல்லது அழகனுடைய காடு என்றும் பொருள் கொள்ளலாமே. பகவான் ஸ்ரீமன் நாராயணன் எப்போதுமே அழகன் அழகன் என்று கொண்டாடப்படுகிறார். ஆழ்வார்கள் அனைவருமே வேதமும் முதற்கொண்டு பகவானை மிகுந்த அழகு படைத்தவன் என்றுதான் வர்ணிக்கின்றன. ஆனால் மற்ற பெயர்களோடு பகவான் காட்சியளிக்கும் திவ்யதேசங்களை விட அழகன் என்கிற பெயரோடேயே பகவான் இந்த நாகப்பட்டினத்திலே காட்சி அளிக்கிறார். சௌந்தர்யராஜன் என்று பெருமானுக்கு திருநாமம். சௌந்தர்யம் என்றால் அழகு. சௌந்தர்யத்தை உடையவர்களை சுந்தரர்கள், அழகானவர்கள் என்று சொல்லுவோம். அப்படி அழகர்களுக்கெல்லாம் தலைவனாக அரசனாக பகவான் இருக்கிறாரே. சாக்ஷான் மன்மத மன்மதஹா என்று சுகாச்சாரியர் பாகவத புராணத்திலே தெரிவிக்கிறார். உலகத்தில் நாம் அனைவரும் மன்மதன்தான் மிகவும் அழகானவன் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையில் அந்த மன்மதனுக்கே அழகை பிச்சையிடும் அளவுக்கு அழகு பகவான் ஸ்ரீமன் நாராயணனுக்கு உண்டு. கடுவினை களையலாகும் காமனை பயந்த காளை என்று ஆழ்வாருடைய பாசுரம். காமன் அதாவது மன்மதன். அந்த மன்மதனுக்கே தகப்பனார் ஸ்தானத்தில் பகவான் இருக்கிறாராம். ஏனென்றால் கிருஷ்ணாவதாரம் செய்த போது கண்ணனுக்கும் ருக்மிணிக்கும் பிறந்த மகனுக்கு பிரத்யும்னன் என்று பெயர். அந்த பிரத்யும்னன் வேறு யாரும் அல்ல, காமதேவனே திரும்பவும் வந்து கண்ணனுடைய மகனாக பிறந்தாராம். அப்ப கண்ணனுடைய அழகில் ஓர் அம்சம் ஒட்டி கொண்டுதான் மன்மதனுக்கு இன்று வரை அழகு கொண்டாடப்படுகிறது. அப்படி பகவான் தன்னுடைய அழகுக்கே எடுத்துக்காட்டாக சௌந்தரராஜ பெருமானாக இந்த ஊரிலே சேவை சாதிக்கிறார். கீழே சௌரிராஜன் என்ற அழகான திருக்குழலை உடைய பெருமானை திருக்கண்ணபுரத்திலே சேவித்து கொண்டோம். அங்கிருந்து வந்து சௌந்தரராஜனாக அழகர்களுக்கெல்லாம் தலைவன் அரசனாக பகவான் இந்த நாகப்பட்டினத்திலே காட்சி அளிக்கிறார். பெருமான் எதற்காக இங்கு வந்தார்? ஆதிசேஷனுக்கும் இந்த ஊருக்கும் என்ன தொடர்பு என்று பார்த்தால், இந்த ஊரில் நான்கு யுகங்களிலே பகவான் நான்கு பேராலே பூஜிக்கப்பட்டிருக்கிறார். முதல் யுகம் கிருதயுகத்தில் ஆதிசேஷன் இந்த ஊருக்கு வந்து கடும் தவம் புரிந்து நான் பகவானுக்கு தொண்டனாக ஆக வேண்டும் என்று பிரார்த்தித்து கொண்டாராம். அதன்படிக்கு பகவான் ஆதிசேஷனை தன்னுடைய படுக்கையாகவே ஏற்றுக்கொண்டார். ஆதிசேஷனை விட்டுவிட்டு பகவான் எங்குமே செல்வது கிடையாது. எந்த அவதாரத்தை வேண்டுமானாலும் எடுத்து பாருங்கள், ஆதிசேஷன் இல்லாமல் பகவான் இருப்பதே கிடையாது. ராமாவதாரத்தை எடுத்துக்கோங்க. ராமன் சீதையை விட்டு பிரிந்து கூட பத்து மாத காலம் வாழ்ந்திருக்கிறார். ஆனால் லக்ஷ்மணனை விட்டு பிரிந்து ஒரு பொழுதும் இருந்ததே கிடையாது. ஏனென்றால் மனைவியை விட்டு பிரிந்தால் கூட தூக்கம் வந்துவிடும். ஆனா படுக்கை இல்லாவிட்டால் எப்படி தூங்குவது? எங்கேயாவது ஊருக்கு போனாலும் நம்முடைய படுக்கையையே கூட எடுத்துக்கொண்டு செல்லுகிறோம் அல்லவா? அதை போல பகவானுக்கு லக்ஷ்மணன் திருவனந்தாழ்வான் தான் படுக்கை. அப்ப லக்ஷ்மணன் இல்லாமல் ராமனுக்கு தூக்கமே வராதாம். நச்சதேன வினாநித்ராம் லபதே புருஷோத்தமஹா என்று வால்மீகி தெரிவிக்கிறார். லக்ஷ்மணனை விட்டு பிரிந்து ராமனால தூங்கவே முடியாது. ஏன்னா அவர்தான் ஆதிசேஷ படுக்கை, அவர் பேரில்தான் எப்போதும் சயனித்துக் கொண்டிருக்கிறார். அந்த பாக்கியத்தை ஆதிசேஷன் பெற்றது இந்த ஊரில் வந்து தவம் செய்து பகவானை தரிசித்து அவருக்கு இந்த ஊரிலேயே பூஜை செய்திருக்கிறார் ஆதிசேஷன். அதனால் தான் அவருடைய பெயராலேயே நாகப்பட்டினம் என்று இந்த ஊருக்கு பெயர் ஏற்பட்டது. இது முதல் யுகத்தில். இரண்டாவது யுகம் திரேதா யுகத்தில் பூதேவி தாயாராலே பகவான் பூஜிக்கப்பட்டார். மூன்றாவது யுகத்தில் அதே பெருமான் தான் மார்க்கண்டேய ரிஷிக்கு துவாபர யுகத்திலே மார்க்கண்டேய ரிஷிக்கு காட்சியளித்தார். நான்காவது யுகத்தில் சாலீசுகன் என்று ஒரு அரசன் இருந்தான். அந்த சாலீசுகன் இந்த ஊரில் வந்து திரிந்து கொண்டிருக்கும் போது இங்கு ஒரு நாககன்னிகையை கண்டான். கண்டவுடனே அவளை பார்த்த ஆசை கொண்டான். அவளையே திருக்கல்யாணம் செய்து கொண்டு இந்த ஊரிலேயே பல ஆண்டுகள் எழுந்தருளி இருந்து இந்த பெருமானுக்கு பலவிதமான கைங்கரியங்களை செய்து கொடுத்திருக்கிறார். அப்ப நாலு யுகங்களிலே ஆதிசேஷன், பூதேவித்தாயார், மார்க்கண்டேயர், சாலீசுகன் என்கிற அரசன் நான்கு பேருக்கு பகவான் இந்த திருத்தலத்திலே காட்சி கொடுத்திருக்கிறார். அதோடு மட்டுமல்லாமல் துருவ மகாராஜா, துருவனுடைய கதை கேள்விப்பட்டிருப்பீர்கள். பாகவத புராணத்துல சுகர் தெரிவிக்கிறார். உத்தானபாதன் என்று ஒரு அரசன் இருந்தான். அவனுக்கு ரெண்டு மகன்கள். உத்தமன் ஒருவனுக்கு பெயர், துருவன் என்று ஒருவனுக்கு பெயர். அந்த உத்தமன் தகப்பனார் மடியிலே ஏறி அமர்ந்து கொண்டு விளையாடிக் கொண்டிருந்தான். துருவனுக்கும் அதே போல விளையாட வேண்டும் என்கிற ஆசை. ஆனால் தகப்பனார் அனுமதிக்கவில்லை. உத்தமனுக்கு தாயார் வேறு, சுருச்சி சுனீதி என்று ரெண்டு மனைவிகள் உத்தானபாதனுக்கு. ஒவ்வொரு மனைவிக்கும் ஒரு குழந்தை பிறந்திருந்தது. அப்ப துருவனை பார்த்து உத்தமனுடைய தாயார் தெரிவித்தாள், உனக்கு தந்தை மடியில் விளையாடும் பாக்கியம் கிடையாது, என் வயிற்றில் பிறந்திருந்தால் தான் அந்த பாக்கியம் உனக்கு கிடைக்கும் என்று கடுமையாக பேசிவிட்டாள். துருவனுக்கு கோபம். எப்படியாவது தவம் புரிந்து பகவானை நேரடியில் காண வேண்டும், கண்டு பெரிய ராஜாவாக நான் ஆக வேண்டும், இந்த உலகத்தையே ஆள்பவனாக நான் ஆகும்படிக்கு வரம் கேட்க வேண்டும் என்கிற ஆசையோடு துருவன் புறப்பட்டார். வந்து பல ஆண்டுகள் பல மாதங்கள் பகவானை குறித்து தவம் செய்தாராம். அந்த துருவ மகாராஜனுக்கு நாரதர் தான் வழிகாட்டினார். பிள்ளா, இப்படி போய் தவம் செய்ய வேண்டும், இந்த மந்திரத்தை சொல், இப்படி பூஜை செய்ய வேண்டும், இப்படி உன்னுடைய உணவை கட்டுப்படுத்தி அடக்கி கொள்ள வேண்டும், இதையெல்லாம் செய்து கொண்டு நீ தவம் செய்தாய் என்றால் பகவானை எளிமையில் கண்டுவிடலாம்னு தெரிவித்தார். ஆறு மாத காலத்துக்குள்ளே பகவானை நேரடியாகவே கண்டான் துருவன். கருட வாகனத்தோடு மிக அழகான வடிவத்தோடு பகவான் வந்து துருவனுக்கு காட்சி அளித்தாராம். அன்றைக்கு எப்படி காட்சி அளித்தாரோ சௌந்தரராஜனாக அழகுக்கே இலக்கணமாக பகவான் அன்றைக்கு காட்சி அளித்தார். அவரை பார்த்த உடனே தான் ஆசைப்பட்ட ராஜ்யத்தை எல்லாம் துருவன் மறந்தே போய்விட்டான். நாமும் இங்கிருந்து திருமலை யாத்திரைக்கு செல்வோம். திருவேங்கடமுடையான் திருமலையப்பனை சேவிக்க வேண்டும் என்று போகும்போதே என்னென்ன வேண்டும்னு ஒரு சின்ன ஷீட்டில் எழுதி, எனக்கு வீடு வேணும், இன்னொரு கல்யாணம் ஆகலை, இன்னும் கல்யாணம் ஆகணும், குழந்தைகள் பெற வேண்டும், வியாபாரம் நன்னா நடக்கணும், தாயார் தகப்பனாருக்கு ஆரோக்கியம் வேண்டும், இதெல்லாம் எழுதி ஒரு இடுப்புல சொருகி வைத்து கொண்டிருப்போம். அங்க போய் நின்ற உடனே பகவானுக்கு முன்னால் நிற்கிற முப்பது வினாடிகளுக்குள்ளே அவனுடைய கண், அவனுடைய திருமார்பு, அவனுடைய திருக்கைகள், அவருடைய திருமுடி, இதை சேவிப்பதற்குத்தான் நேரம் இருக்குமே தவிர நாம் எடுத்துக்கொண்டு வந்த ஷீட்டு மறந்தே போய்விடும். சேவித்து விட்டு திரும்ப வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் ஐயோ எடுத்துன்னு வந்தோமே மறந்தே போயிட்டோமேன்னு தோன்றும். அதை போல துருவனுக்கும் பகவானை கண்டவுடனே தன் ஆசைகள் அனைத்தையும் மறந்து போனான். அவரை ஸ்தோத்திரம் பண்ணணும்னு ஆசை. ஆனா பள்ளிக்கூடத்துக்கு போனது கிடையாது. ஐந்து வயது குழந்தை, எப்படி பாடல் பாடுவது என்று தெரியவில்லை. அப்ப பகவான் தன்னுடைய சங்கத்தாலே துருவனுடைய கன்னத்துல இப்படி வருடி கொடுத்தாராம். அதிலிருந்து எல்லா ஞானத்தையும் பெற்று துருவன் அபாரமா ஸ்தோத்திரம் பண்ண தொடங்கினார். யோந்த பிரவிஷ்ய மமவாச்ச மிமாம் பிரசுப்தாம் சஞ்சீவயத்யகில சக்திதர ஸ்வதாம்னா அந்யாம்ச்ச ஹஸ்தச்சரண ஸ்ரவணத்வகாதீன் என்று அழகாக என்னுடைய புலன்கள் அனைத்தையும் யார் வாழ வைத்தாரோ, எனக்குள் இருந்து என்னையே ரட்சிக்கும் முழுமுதற் கடவுள் யாரோ அவரை நான் வணங்குகிறேன், நமஹா துப்யம் என்று துருவன் தெரிவித்தார். அதுக்கு மேல பிரார்த்திக்கிறார், எனக்கு வேறு எந்த அரசு எந்த ஆசையும் இனிமேல் இல்லை பகவானே, இன்னும் உம்மை சேவித்து விட்டேன், அந்த ஆனந்தமே எனக்கு போரும். நீர் இதே வடிவத்தோடு இதே அழகோடு பிற்பட்டவர்களுக்கும் இங்கு இருந்து காட்சியளிக்க வேண்டும் என்று துருவ மகாராஜன் பிரார்த்தித்துக் கொண்டான். அதற்கு ஏற்ப பகவான் இந்த திருத்தலத்தில் இன்று வரை காட்சி கொடுக்கிறார். இது நடந்தது எப்பவோ திரேதாயுகத்தில். அப்ப துருவனுக்கு காட்சியளித்த பெருமாள் அன்றிலிருந்து தொடர்ந்து இருந்து வருகிறார். ஆதிசேஷனாலும் பூதேவி தாயாராலும் மார்க்கண்டேயராலும் சாலீசுக மகாராஜனாலும் இந்த இடத்திலே பூஜிக்கப்பட்ட பெருமான். இந்த பெருமானுக்கு அழகான திருக்கோயில் நகரத்துக்கு நடுவிலேயே இருக்கிறது. உள்ளே வந்தோம் என்றால் உள்ள பல சந்நிதிகள் இருக்கின்றன. மூலமூர்த்தியினுடைய சந்நிதிக்கு வந்தோம் என்றால் பெருமான் மூலவருக்கு நீலமேகப் பெருமாள் என்று திருநாமம். கருத்த மேகம், ஒரு மேகம் கடல்ல இருக்கிற தண்ணீர் அனைத்தையும் பறிவிட்டதென்றால் எவ்வளவு கருப்பாக இருக்கும். சரசி ஜலதிபான சியாம ஜீமூத ஜைத்ரம் என்று பராசர பட்டர் தெரிவிக்கிறார். பொதுவா ஒரு மேகம் ஓரளவு தண்ணீரைத்தான் தான் பருகிக் கொள்ளும். ஆனா ஒரே ஒரு மேகம் உலகத்தில் இருக்கிற கடல் தண்ணீர் அனைத்தையும் தான் எடுத்து கொண்டதென்றால் அப்ப அதுகிட்ட எவ்வளவு கருமை இருக்கும், கொடுப்பதற்கு எவ்வளவு வள்ளல் தன்மை இருக்கும். அதை போல கருப்பான நிறத்தோடு பகவான் காட்சி அளிக்கிறார். நீல மேகப் பெருமாள். வெளித்தோற்றத்துல மட்டும் கருப்பு அல்ல, அந்த கருப்பு என்பது உள்ளுக்குள்ளே மனதில் இருக்கும் கருணையினுடைய வெளிப்பாடு. ஆண்டாள் திருப்பாவையில் பாடும்போது ஆழிமழை கண்ணா ஒன்னு நீ கைகரவேல் ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து என்று பாடுகிறார் அல்லவா. ஊழி முதல்வனான பகவானுடைய திருமேனியைப் போல் உன்னுடைய உருவம் கருக்க வேண்டும்னு ஆண்டாள் பாடுகிறாள். ஏன் திருமேனியைப் போல் கருக்க வேண்டும் என்றால் பகவானுடைய உள்ளத்திலும் கருப்பு உண்டு. கருப்புனா அழுக்குன்னு அர்த்தம் கிடையாது, கருணை என்று இந்த இடத்திலே பொருள். அந்த பகவானுடைய கருணைக்கு நிகரான கருணை வேறு யாருக்கும் கிடையாது. அது அவருடைய திருமேனியிலும் வெளிப்படுகிறது. நீலமேக பெருமானாக நாகப்பட்டணத்திலே பகவான் காட்சி அளிக்கிறார். இன்னும் பெருமானை சேவிக்க வேண்டும், உற்சவமூர்த்தியை சேவிக்க வேண்டும். அழகு என்றால் என்ன என்று நாமும் தெரிந்து கொள்ள வேண்டாமா? காத்திருந்து சேவிப்போம்.